வணக்கம், விஜய், தாயகம் மரபு வேளாண் தெத்துவாசல்பட்டி. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ரஸ்தாளி வாழைப்பழம். அறுவடை செஞ்சு ரெண்டு நாள் ஆச்சு. இதை நம்ம மூட்டம் போட்டு அப்படியே நுகர்வோர்களுக்கு விற்பனை பண்ணிட்டு இருக்கிறோம். ரஸ்தாளி வாழைப்பழங்களில் ரொம்ப சுவையாக இருக்கக்கூடியது, மக்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய ரகம். மற்ற வாழைப்பழங்களை காட்டிலும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, எல்லாரும் விரும்பி சாப்பிட்றது குளிர்ச்சி. இந்த வெயில் காலத்தில் கட்டாயம் மக்கள் அதிகமாக எடுத்துக்க வேண்டியது. ஏன்னா பயங்கரமான வெயில், தொடர்ச்சியாக நம்ம வாழைப்பழங்களை சாப்பிட்டு வரும்போது நமக்கான உடலில் குளிர்ச்சி நிலை கரெக்டாக நிலவும். மொத்தம் இது ஒரு பன்னிரெண்டு மாத பயிர். ஆனால் இதை நம்ம தேர்வு பண்ணி நட வேண்டிய சூழல் இருக்குது. இது விவசாயத்தில் பின்னால் நிறைய இது இருக்குது. இருக்கிறதுலே ரஸ்தாளி வாழைப்பழத்தில் மட்டும்தான் வாழை கண்ணில் நோவு தாக்குதல் அதிகமாக ஏற்படும். கிழங்குல மஞ்சள் வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வரும். இதை தாண்டி இந்த வாழைப்பழத்தை உற்பத்தி பண்ணுறது கொஞ்சம் சிரமம். செவ்வாழையிலையோ பூவன்லையோ கற்பூரவள்ளிலையோ அந்த நோய் தாக்குதல் ரொம்ப ரொம்ப குறைவு. இதில் மட்டும் அதிகமாக தாக்கும். இதில் ஒரு மூணு ரகம் இருக்குது. ஒன்று நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற நாட்டு ரஸ்தாளி, இன்னொன்று கோட்டை ரஸ்தாளின்னு சொல்லுவாங்க. அந்த கோட்டை ரஸ்தாளிங்கிறது ஒரு தார் வந்து பன்னிரெண்டு அடி பன்னிரெண்டு சீப்புகள் வச்சு வரும். ஒரு தார் முப்பதுலேருந்து நாற்பது கிலோ வரைக்கும் எடை வரும். ஆனால் இந்த நாட்டு ரஸ்தாளிங்கிறது பதினஞ்சு கிலோ தான் அதிகபட்ச எடையே இருக்கும். பத்து கிலோ எட்டு கிலோ இப்படி தான் ஆவரேஜாக தான் இருக்கும். ஆனால் சுவைன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு ரஸ்தாளியில் கொஞ்சம் இனிப்பு சுவை அதிகமாக இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ரகங்கிறதுனால மார்க்கெட்லேயும் சந்தையில எப்போயுமே நல்ல விலைக்கு மூவ் ஆகிட்டே இருக்கும். நன்றி.